கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் அறுபத்தி மூன்று அதன் ஏழாவது வசனம். நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவதை காண முடிகிறது. அவனுக்கு பல விதங்களிலே நெருக்கங்கள் அவனை சூழ்ந்திருந்தது, பயங்கரங்கள் சூழ்ந்திருந்தது, பாடுகள் சூழ்ந்திருந்தது, மரணம் அவனை சுற்றி வளைந்திருந்தது. இதன் மடி மத்தியிலையும் மனிதன் அந்த தாவீதுக்கு உதவி செய்ய முடியாத நிலைகளை நாம் அங்கே காண்கிறோம். அந்த நிலைகளிலே அந்த தாவீது மனித உதவிகளையும் ஒத்தாசைகளையும் பல நேரங்களிலே எதிர்பார்த்தும் அது அவனுடைய வாழ்வினுடைய பிரதிகூலங்களை மாற்றுவதற்கு ஏதுவாக அமைந்துவிடவில்லை. ஆனால் இறுதியாக அவன் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கர்த்தருடைய துணை வேண்டுமென்று ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை ஒப்புவித்து ஆண்டவருடைய துணையை நாடி ஆண்டவரையே பற்றி கொள்ளுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு துணையாயிருந்து அவனுக்கு மரண கட்டுகள் அவனை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லுகிறான். மரணத்தை மரணத்தை நெருங்கி அவன் தப்பி வைக்கப்பட்டான். ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு துணை, அந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் அவனுக்கு துணையாய் இருந்ததினாலே தேவனாகிய கர்த்தர் அவனுடைய கால்கள் அந்த மரண கட்டுகளிலும் ஆபத்துகளிலும் சூழ்ச்சிகளிலும் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். இதனால் அவன் சொல்லுகிறான், அதனால நான் உம்முடைய சட்டைகளிலே எனக்கு ஒரு களி கூறுதல் உண்டாயிற்று என்று பாடுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்நாட்களிலே எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் துயரப்படுகிறீர்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், பலவிதமான நெருக்கடிகளை சந்திக்கிறீர்கள் என்று ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மனிதன் தப்புவிக்க முடியாத இடத்தில் இருக்கிற நீங்கள், மனிதனால் காப்பாற்றப்பட முடியாத, சகாயம் செய்ய முடியாத இடத்தில் இருக்கிற நீங்கள் தாவீதை போல கர்த்தரை துணையாக கொண்டிருப்போம். கர்த்தர் துணையாக நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு பிரியமில்லாத எல்லா பழக்க வழக்கங்கள், சுபாவங்கள், செய்கைகள் நம்மை விட்டு மாற்றப்பட வேண்டும். கர்த்தரை துணையாக நாம் வைத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் முன்னெடுத்து செல்வோம் என்றால் ஆண்டவருடைய நாமத்தினாலே மனுஷன் தப்புவிக்க முடியாவிட்டாலும் கர்த்தர் துணையாய் இருக்கிறபடினாலே கேடுகள் ஒன்றும் வராதபடி அந்த இக்கட்டான சூழ்நிலைகள் நம்மை தப்புவிக்கிறது மாத்திரமல்ல, களிகூற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆம், இந்த நா இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி களிகூற பண்ணுகிறவராகிய கர்த்தருடைய கரத்திலே நமக்கு விடுதலையும் ஜெயமும் உண்டாகும்படியாய் தேவனை துணையாக வைத்து வாழ்வை முன்னெடுத்து செல்லுவோம். மனிதன் நம்மை காப்பாற்ற முடியாத, மனிதன் உதவி செய்ய முடியாத, மனிதன் நமக்கு எந்த விதத்திலும் நன்மை செய்ய முடியாத இடங்களிலெல்லாம் கர்த்தரை துணையாக வைத்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த இடங்களெல்லாம் நம்மை காப்பாற்றி தப்புவித்து களி கூறும்படி செய்வார். ஆம், கர்த்தரை துணையாக வைத்திருப்போம். கர்த்தரை நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய அளவில்லாத கிருபைகளும் அளவில்லாத ஆசீர்வாதங்களும் எங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்படி, ஒரு களி கூறுதல் உண்டாகும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த காலை நேரத்தில் கற்றுத்தந்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை எப்பொழுதும் துணையாக வைத்து கொண்டு எங்கள் வாழ்க்கையின் பகுதிகளிலே முன்னேறி செல்ல கிருபை தாரும். நம்முடைய உம்மை துணையாக வைத்திருப்பதனால் எங்களுக்கு உண்டாகிற பலன் களி கூறுதல், அதை அடைந்து ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.